மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆண்டுகள் சிகிச்சை அளித்தவர்கள் சிக்கியது எப்படி? தமிழகத்தில் போலி மருத்துவர்கள் அதிகமாக இருப்பதாக வந்த புகார்களை தொடர்ந்து காவல்துறையினரும் மருத்துவத்துறையினரும் இணைந்து தமிழகம் முழுவதும் சோதனை நடத்தி வருகின்றனர். கிளினிக்குகள், சிறிய மருத்துவமனைகளில் நடத்தப்பட்ட சோதனையில் ஏராளமான போலி மருத்துவர்கள் இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் 15 போலி மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மருத்துவ படிப்பு படிக்காமலேயே பொதுமக்களுக்கு ஆங்கில மருத்துவம் பார்த்த போலி மருத்துவர்கள் நீலகண்டன், அண்ணாமலை, சிவானந்தம், ராமலிங்கம், கோபால், ராஜ்மகேஷ், ஞானசுந்தரி உட்பட 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாவதாக திருவாரூர் மாவட்டத்தில் 10 போலி மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்கோட்டை, அரியலூர் மாவட்டங்களில் தலா 4 பேரும், பெரம்பலூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் தலா 3 பேரும்.